பேசுகிறேன். தூத்துக்குடி ஹார்பர் எக்ஸ்போர்ட் ஷூட்டிங்கு நம்ம லெஜண்ட் சரவணா ஸ்டோர் லெஜண்டுடைய படம், ஹீரோ அவர் தான். படத்து ஷூட்டிங் வந்திருக்கிறேன். ஸோ இப்போ காலையில் டிஃபன் பண்ணிட்டு ஸ்பாட்டுக்கு போகணும். தி கேரவன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்கே உட்காந்து சாப்பிடும்போது நான் வலது கையில் தான் சாப்பிடுவேன். நான் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கு இடது கை மாதிரி தெரியும். எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு ஒரு செகண்டு. இப்படி பார்க்கும்போது கண்ணாடியிலேருந்து தான் எடுக்க முடியும். So let's start food. இதில் உள்ள பொங்கல் பாருங்கள், முந்திரி பருப்போடு இருக்கும். அதாவது cinema பொங்கல். சினிமாவுக்கு இதனால் கொஞ்சம் ஃபுட்டு நல்லாயிருக்கும். முந்திரி வித்து பொங்கல், முந்திரி பொங்கல், முந்திரி பொங்கல். நிறைய குழந்தைகள் வந்து அழுகுமா, சாப்பிட மாட்டேங்குதான். அப்போ நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நிறைய குழந்தைகள் சாப்பிடுதான். நிறைய பெற்றோர்கள் வந்து எனக்கு ஹாப்பியாக வாழ்த்து சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் சாப்பிடவே மாட்டேங்குது, உங்கள் வீடியோ போட்டால் சாப்பிடுதுங்க. Thank you for அந்த குழந்தைகளுக்கும் எல்லாத்துக்கும். சாப்பிட்றது இப்படி சாப்பிடணும். பொங்கல் வித்து தேங்காய் சட்னி.
ஒரு ஓ, வீடியோ எடுத்துன்னு இருக்கீங்களா?
ஆ ம் ஆதித்யா டிவியோட கிங் பேர் தெரியுதா சொல்லுங்க.
ஆ. ஆ, யாரு? ஆதித்யா டிவி தான் கிங்கு.
அந்த டிவியில நீ ஒரு கிங்,
நம்மலாம் இந்த முத்து என்னைக்கோ ஒரு தொண்டனா இருக்க தான் ஆசைப்படுறான்.
மிஸ்டர் முத்து.
மிஸ்டர் முத்துவா?
இப்போ
சாப்பிட்ற நேரத்தை கூட அண்ணா வந்து வீணாக செலவழிக்காம அதில் ஒரு வீடியோ எடுத்து மக்களை மகிழ்விக்கலாம்னு பார்க்குறாங்க.
குழந்தைங்க நிறைய சாப்பிடுதான்.
ஆ,
நான் சாப்பிட்ற பார்த்து ரசிச்சு சாப்பிடாத குழந்தைகள் கூட சாப்பிடுதான். இந்த வீடியோ
அதுதான் கமெண்ட்ல என்னையும் சேர்த்துட்டு போறான். சரி சரிம்மா.
இட்லி வித்து கார சட்னி.
ஆ,
தேங்காய் சட்னி இருக்குது. அடுத்து
ஓ, இதெல்லாம் விளாகா?
Vlog.
Okay okay.
Muthu
Muthu
பேசு, பேர் என்ன?
Muthu இல்லை, என் பேர் கதிர்.
கதிர் அண்ணன்.
கதிர் கதிர்.
கதிர், ஆதித்யா கதிர். நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
ஸோ தொடர்ந்து சொல்லுப்பா, மக்களுக்கு சாப்பிட்றத பற்றி ஏதாவது சொல்லு.
சாப்பிட்றத பற்றி நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்லிட்டேன், நீனும் சொல்லு.
நீங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்றத பற்றி வேணால் சொல்கிறேன். ஒரு நாலு பேர் வந்தாங்களே, குத்துட்டு சாப்பிடணும்னு தோணுதா?
உங்களுக்கெல்லாம் நிறைய கேள்வி இருக்கு.
ஆ, ஒரு வந்து நடித்து ஒரு கேரியரை டெவலப் பண்ணுவார்னு பார்த்தா கேரியர்லாம் பிரித்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. அண்ணா என்றைக்குமே ஸ்வீட்டு, சூப்பரான ஆள்.
Variety food with happy mood.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. காலைல இருந்தால் டைலாக் என்னன்னு கேட்கறது இல்லை, டிஃபன் என்னன்னு கேட்குறீங்க.
சொல்லுப்பா, அங்க சொல்லுப்பா.
அது சொல்லிட்டு எல்லாமே தெரியுது, இல்லை மக்களுக்கே தெரியும், பார்த்தாலே தெரியும். ஸோ அண்ணனோட யூடியூப் சேனலுக்கு வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
காலையில வந்து
ஆல் the very பெஸ்ட்ண்ணா, love you.
So அவரும் இப்போ குயிக்காக ஸ்பாட்டுக்கு போனோம். இந்த கார சட்னி நல்லா காரம் சாரமாக இருக்கும். இட்லிக்கு எப்போதுமே மூணு சட்னி வேணும். ஒன் தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, மிளகாய் சட்னி. மூணு காம்பினேஷன் டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி உமிழ்நீர் வரணும். அப்புறம் வடை இருக்குது, பூரி இருக்குது.
என்ன தெரியுண்ணே?
தேவா, எவ்வளோ படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணே, படம் பண்ணிகிட்ருக்கண்ணே. ஒரு மெயின் ப்ரொஃபஷனு பிஸ்னஸ்ஸு
மெயின் ப்ரொஃபஷன் என்ன? என்ன பிஸ்னஸ்ஸு?
நம்ம அங்கே ஊரில் பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன business?
Traditional business traditional business கடை வச்சுருக்கோம், Professional store.
என்ன என்ன கடை? Department store.
ஆமாம்,
Very nice. அதை விட்டுட்டு இங்கே வந்துட்டீங்களா?
அதுவும் பார்த்துட்ருக்கோம், இதுவும் பார்த்துட்ருக்கோம்.
அண்ணாச்சி மாதிரி அவரும் பெரிய லெவலில் கடை.
ஆமாண்ணே,
ஆதித்யா கதிர் அவர் டீமில் ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமாண்ணே, அண்ணன் கூட தான் இருக்கேன்.
அந்த டப்பிங் சூப்பராக அட்டகாசமாக வந்துருக்குது. நீ என்ன இந்த மேலெல்லாம்
அப்படியா?
நேற்று தான் நான் பண்ணேன், நேற்று தான் பண்ணிட்டு
படுத்திருக்க?
அப்படியா?
இருந்தோம்.
அம்மா
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா வந்திருக்கு படமே, நல்லா வந்திருக்கு.
படம் நல்லா இருந்துச்சா?
ஆ
நல்லா இருந்துச்சு. நான் நேற்று டப்பிங் முடிச்சுட்டு
ம்
டைம் இல்லை.
ஓகே.
இந்த
காஸ்டியூம் கொடுத்துட்டாங்களா தலை? இது உங்களுதா?
இதுக்குள்ளே வந்தீங்க cinema க்குள்ள?
அதே டிக்கெட் எத்தனை வந்தேயா? அப்படி இல்லைங்க, ஆசையில் தான் எல்லாம். ஒரு ஒரு நம்ம சென்னையிலேருந்து டிக்கெட் எடுத்தவங்க தான்.
என்ன ஊர்லேருந்து டிக்கெட் எடுத்தீங்க?
ஆ- ஆசையில் வந்தேன் என்னன்னு.
சொந்த ஊர் என்ன ஊர்?
சென்னை தான், சென்னை தான்.
சென்னையிலேருந்தே டிக்கெட் எடு.
ஆமாம், என்னன்னா வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நம்மளுக்கு பிடிக்கும் cinema னா.
ம் இது படிக்கும்போது படிக்கும்போது பிடிக்குமா?
ஸோ நிறைய பேரை பார்த்துருக்கோம், பார்த்து
இந்த பிடிக்கும்போது படிப்பீங்களா? cinema வந்து படிக்கும்போது தான்.
ஐயா பிடிக்கும்யா.
நான் முத்தனா.
சரி,
நான் முத்தண்ணா இல்லை, அண்ணன் எப்பவுமே பார்த்தா, ஒருத்தரை பார்த்தா கோவமே வராது, அந்த மாதிரி ஒரு அண்ணன்.
அப்புறம் அப்புறம் படிக்கும்போது வந்துட்டீங்களா? படிப்பு என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படிச்சிருக்கேன், நான் பிசிஏ படிச்சிருக்கேன்.
Bachelor of computer application.
Application முடிச்சுட்டு தான் வந்தேன். டிகிரி முடிச்சு தான் வீட்டில் போக சொன்னாங்க நடிக்கிறதுக்கு.
ஓ, அதுக்கு முன்னாடி விடல.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பயம் இருக்கும்ல.
எவ்வளோ படம்? ஒரு நூறு படம், ஒரு அறுபது எழுபது படம் பண்ணியிருப்பீங்களா?
ஒரு ஐம்பது படத்துக்கு பண்ணியிருப்பேண்ணா.
ஆனால் நீங்கள் ஃபெமிலியர் ஆனது ஆதித்யா கதிர்னா தான் எல்லாத்துக்கும் தெரியுது.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஆதித்யா சேனல்ல இருந்து தான் நான் இது பண்ணேன்.
இப்போ அது பர்மனெண்ட்டாக பண்ணுறீங்களா இல்லை பார்ட் டைமாக பண்ணுறீங்களா?
இப்போ மூவிஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை ஆதித்யா
ஆதித்யா அப்பப்போ போவேன், நான் போயிட்டு பார்த்துட்டு வருவேன்.
Very nice. நிறைய குழந்தைகளை மகிழ்விக்கிறீங்க,
ஆமாம் ஆமாண்ணா, பழசை மறக்கக்கூடாதுல்ல.
நல்ல விஷயம். ம் சரி, சந்தோஷம்.
சூப்பர். நீங்கள் எப்படிண்ணா வந்தீங்க cinema க்கு?
நான் வந்து இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகுது.
cinema க்கு வந்தா?
ம் ஃபஸ்ட்டு படம் இதயம்,
ஓ சூப்பரு. இதயமா முரளி சார் படம் அதுலையா?
அதுதான் ஃபஸ்ட்டு படம்.
ஓ, தரேன் தரேன் தந்து தரேன்.
இது இந்த ஓப்பன் பண்ணி வந்தேன் ஃபஸ்ட்டு படம்.
ஆ
வந்துட்டு அப்புறம் படிக்கலை அப்படின்னா உங்களை மாதிரி தான் எனக்கும் படித்து படிக்க விட்டு ஓடி போயிட்டான் cinema அப்படின்னு சொல்லி
ஆ ஆ. ஓ
எங்கள் அம்மா எங்கள் மாமன்லாம் சொல்லி விட்டு ஏவி விட்டு அடி மேலே அடி.
ஆ. ஏன் ஞாபகம் பற்றி ஞாபகத்தி பேசுறீங்களா? கண்ணை மூடி மூடி பேசுறீங்க.
ஆ ஸோ சாப்பிட்டாச்சு. அடுத்த ஸ்பாட்டுக்கு ரெடி ஆகணும். அடுத்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.